வணக்கம். உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள ஒரு சம்பவமாக இஸ்ரேல் கத்தார் மண்ணில் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஆனால் இந்த தாக்குதலின் சற்றே அதிர்ச்சிகரமான அம்சம் அதுவல்ல. இஸ்ரேலின் சொந்த உளவு அமைப்பான Mossad இந்த தாக்குதல் திட்டத்தை கடுமையாக எதிர்த்தது என்ற வெளிப்படையான தகவல்தான் தற்போது வெளியாகியுள்ளது. Mossad ஏன் இந்த தாக்குதலிலிருந்து பின்வாங்கியது? பிரதமர் பெஞ்சமின் Netanyahu தனது சொந்த உளவுத்துறையையே மீறி இந்த முடிவை எடுத்தது ஏன்? இலக்கு தவறிய இந்த தாக்குதலுக்கு பின்னால் உள்ள மர்மங்கள் என்ன? விரிவாக பார்ப்போம். வாஷிங்டன் போஸ்ட் அறிக்கையின்படி, தோஹாவில் உள்ள ஹமாஸ் தலைவர்களை கொல்ல தரைவழி தாக்குதல் ஒன்றை நடத்த Mossad தயாரித்திருந்த திட்டத்தை அவர்களே கடைசி நேரத்தில் ரத்து செய்தனர். Mossad இயக்குனர் David Barnea, இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தலைவர் யால் ஜமீர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாச்சி ஹனேக்பி ஆகியோர் இந்த தாக்குதலை எதிர்த்தனர். இதற்கு பல காரணங்கள் இருந்தன. முதலாவதாக, இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தையில் கத்தார் ஒரு முக்கிய மத்தியஸ்தராக உள்ளது. கத்தார் மண்ணில் தாக்குதல் நடத்துவது Mossad பல ஆண்டுகளாக கத்தாருடன் உருவாக்கிய உறவை சிதைக்கும். இரண்டாவதாக, பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நடத்தப்படும் இந்த தாக்குதல் அவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று அவர்கள் அஞ்சினர். அவர்களை ஒன்று, இரண்டு அல்லது நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் நம்மால் பிடிக்க முடியும். மொசாடுக்கு அது தெரியும். ஏன் இப்போது என்று ஒரு அதிகாரி கேள்வி எழுப்பினார். ஆனால் பிரதமர் Netanyahu வும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸும் இந்த எதிர்ப்புகளை புறக்கணித்து வான்வழி தாக்குதலுக்கு உத்தரவிட்டனர். Mossad விலகியதால் இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் ஷின் பெட் என்ற உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பின் உதவியுடன் தாக்குதல் நடத்தப்பட்டது. பதினைந்து போர் விமானங்கள் பத்து ஏவுகணைகளை தோஹாவில் உள்ள இலக்கின் மீது வீசின. ஆனால் இந்த ஆபரேஷன் ஒரு முழுமையான தோல்வியில் முடிந்தது. ஹமாஸின் முக்கிய தலைவரும் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவருமான கலீல் அல் ஹையா உட்பட எந்த ஒரு முக்கிய தலைவரையும் இஸ்ரேலால் கொல்ல முடியவில்லை. இந்த தாக்குதலில் கலீல் அல் ஹையாவின் மகன், ஒரு கத்தார் அதிகாரி மற்றும் சில உதவியாளர்கள் கொல்லப்பட்டனர். ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் அந்த கட்டிடத்தில் இருந்தார்களா என்றே இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகள் இப்போது சந்தேகிக்கின்றன. கடந்த ஆண்டு தெஹ்ரானில் இஸ்மாயில் ஹனியாவை கொல்ல Mossad நடத்திய துல்லியமான தாக்குதலுடன் ஒப்பிடும்போது இது ஒரு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்த தாக்குதலை America, India, France, Germany, Britain உள்ளிட்ட நாடுகள் கண்டித்துள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட இது இஸ்ரேல் அல்லது அமெரிக்காவின் இலக்குகளுக்கு உதவாது என்று விமர்சித்துள்ளார். கத்தார் இதை அரச பயங்கரவாதம் என்றும் மத்தியஸ்த முயற்சிகளுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என்றும் கூறியுள்ளது. எதிர்கால பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகுவது குறித்து மறுபரிசீலனை செய்வதாக கத்தார் தெரிவித்துள்ளது. சமாதான பேச்சுவார்த்தைகளில் Netanyahu பொறுமை இழந்ததே இந்த தாக்குதலுக்கு காரணம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். பணைய கைதிகளின் விடுதலையை கேள்விக்குறியாக்கி மத்தியஸ்தர்களை பகைத்துக் கொண்டு ஒரு பெரும் தோல்வியை சந்தித்த இந்த ஆபரேஷன் Netanyahu வுக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளது.